ஹாய் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ பதிவுங்க. இப்போ நீங்கள் இந்த படத்தில் பார்த்துட்டு இருக்கிறது பங்கனப்பள்ளி மாம்பழம். அது இதை நான் கீழே வீட்டில் காம்பவுண்டு உள்ளே வச்சுருக்கேன். இந்த மாம்பழத்தோட அறுவடை ப்ளஸ் இப்போத்திய இருக்கிற மா மாடித்தோட்டத்தில் இருக்கிற பழங்கள் பூக்கள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது பங்கனப்பள்ளி மாம்பழங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நல்ல அருமையான டேஸ்ட் இருக்குங்க. இது நான் எதுவும் அதாவது யூரியா அந்த மாதிரியான பொட்டாஷ் அந்த மாதிரிலாம் போகிறதில்ல. இயற்கையான ஒரு மண்புழு உரம், சாண உரம், ஜீவாமிர்தம் இந்த மாதிரிலாம் போட்டு தாங்க நான் வளர்த்துட்டு வரேன். நல்ல ருசிங்க, அவ்வளோ ஒரு அருமையான ருசியாக இருக்கும். பங்கனப்பள்ளி பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு யூனிக் தனித்தன்மை வாய்ந்த ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்து சில பூச்செடிகள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது மாதுளைங்க இது. அடுத்து இது அஞ்சு மணி பூன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தேனீக்கள் வரத்துக்கு ரொம்ப ஒரு ஏதுவாக இருக்கும் அந்த மாதிரி பூக்கள்லாம். இது டபுள் டிலைட் ரோஸ். இது நல்ல அருமையான வாசனை வாசம். இது இது not rose. இது பக்கத்தில் வச்சுருக்கேன் பாருங்கள். இது செம்பருத்திங்க. இது நாட்டு செம்பருத்தி. நான் ஒரு சின்ன ட்ரம்மில் தான் வச்சுருக்கேன். இதெல்லாம் ஒரு வகையான பன்னீர் ரோஸ் தாங்க. நல்லா மனம் தரக்கூடிய ரோஸ் வகைகள் இதெல்லாம். இது பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நம்ம சாப்பிடக்கூடிய நாட்டு பன்னீர் ரோஸுங்க. மாலைலாம் கட்டுவாங்க, அந்த ரோஸ் தாங்க இது. அவ்வளோ அருமையான வாசனை வீசக்கூடிய ரோஸுங்க இது. நிறைய செடிகள்லாம் வளருங்க. நமக்கு இடம் இல்லைனாலும் பரவாயில்ல, சின்ன இடத்துல வளர்க்கலாம். இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மேயர் லெமன் சொல்லக்கூடிய ஒரு எலுமிச்சை பழம் ரகம் இது. இது ரொம்ப மஞ்சள் கலராக வளராது, பச்சை கலர் ப்ளஸ் ஒரு லைட் எல்லோ கலர் கலந்து தான் வரும் இது. ஒரு சின்ன இடம் தான் கூட நீங்களாம் அந்த மாதிரியான ஒரு செடிகளை வளர்க்கலாங்க. இப்போ நீங்கள் இந்த தாய் மேங்கோ பார்த்தீங்க பாருங்கள், பன்னீர் ரோஸ் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கிட்ட போனாலும் அவ்வளோ வாசனைங்க. இது வந்து மினி சாத்துக்குடிங்க. இது இது பக்கத்தில் வச்சுருக்கிறது நான் வந்து முல்லை எறும்பு முள்ளெரும்பு செடி வச்சுருக்கேன் நான். இது வந்து வாட்டர் ஆப்பிள் செடி இது பக்கத்தில். இது கருவேப்பிலை, இது ரெட் டிசம்பர். இது அர்க்கா கிரன் சொல்லக்கூடிய ஒரு வகையான கொய்யா செடி இது. இது வாட்டர் கலர் தான் வச்சுருக்கேன். நல்ல நிறைய மொட்டு வச்சுருக்கு. ஏற்கனவே நிறைய பழம் வச்சிருச்சு. இப்போ திருப்பியும் மூணு மாதத்துக்கு ஒரு முறை வச்சுக்கிட்டே இருக்கேங்க இது. இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கையான உரம் தாங்க தரேன். மண்புழு உரம், சாண உரம், ஜீவாமிர்தம், இந்த மாதிரியான இயற்கை உரங்கள் தாங்க. மீன் அமிலம் அந்த மாதிரி உரம் தான் கொடுக்குறேன். இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் நீங்களும் அந்த மாதிரியான பழச்செடிங்க, பூச்செடிங்க அந்த மாதிரிலாம் வையுங்க. நம்ம மன அழுத்தத்துலேருந்து விடுபடலாம், ஒரு உற்சாகமாக இருக்கலாம். எப்போவுமே டிவி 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 செல்ஃபோன் பார்த்துட்டு இருக்காதீங்க.
ஒரு இயற்கையாக அந்த மாதிரிலாம் வளர்க்கும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரியான செடிகள்லாம் வளர்க்கும் போது சின்ன இடமா இருந்தால் கூட பரவாயில்ல, மூலிகை செடி வைங்க, வெத்தலை செடி வைங்க, திருநீற்று பச்சிலை வைங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் அப்படி மேலே மொட்டை மாடியில் வந்து நின்னாலே நம்ம போதுங்க, அவ்வளோ ஒரு அருமையான வாசனை வீசுங்க. இது மாதுளை செடிங்க. இது நிறைய காயெல்லாம் காய்ச்சிருக்கு இந்த மாதுளை. இப்போ திருப்பியும் பூ வச்சிருக்கு. இது பச்சை காமமுல்லைன்னுவாங்க. இன்னொன்று பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா மது காமினி செடின்னுவாங்க. அவ்வளோ அருமையான வாசனை வீசுங்க. அவ்வளோ சும்மா சூப்பராக இருக்குங்க இது. இது குண்டு மல்லி செடிங்க. இது எல்லாமே நான் இருபது லிட்டர் can தான் வச்சுருக்கேன். நம்மளால் என்ன முடியுதோ அதை பண்ணலாங்க. நம்ம அதுக்கோசம் பெரிய ட்ரம்மு வாங்கி செலவு பண்ணணும்னு ஒரு அவசியம் இல்லை. செடிக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்னதாக செடியை வாங்கி வைக்கலாம். இது பக்கத்தில் இருக்கிறது ஜாதி மல்லி. இது ரோஸ் வகையான செடிகள் தான் இது. இதுவும் குண்டு மல்லி தான் இது. இது காம்பவுண்ட் ஒட்டி தான் நான் அந்த மாமரம் வச்சுருக்கிறேன். மாம்பழத்துலேயும் இன்றைக்கி ஏற்கனவே ஒரு அறுவடை முடிச்சிட்டோம், ஒரு நூறு காய் எடுத்துட்டோம். இது ஜாதி மல்லி. இது இப்போ திருப்பியும் ஒரு ஒரு ஐம்பது அறுபது காய்கிட்ட எடுத்திருக்கோம். இன்னமும் கொஞ்சம் இருக்குது, அடுத்த வாரத்தில் ப பறிச்சிடுவேன் அதை. இது இஸ்ரேல் ஆரஞ்சுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு ரகம் இது. இஸ்ரேல் ஆரஞ்சு இதுதாங்க. ஒரு நல்லா ஒரு ஜீரண சக்திக்கு மிகுந்த ஒரு பழம் இது, இந்த இஸ்ரேல் ஆரஞ்சு. துளசி, பவளமல்லி இது. அது பக்கத்தில் ஒரு பூச்செடி, வாசனை பூச்செடி தாங்க அது. பன்னீர் ரோஸுங்க. இந்த மாதிரி நிறைய செடி வைக்கலாம். நீங்கள் எப்போவுமே டிவி, செல்ஃபோன் சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறதால இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மன அழுத்தத்துலேருந்து ரிலீஃப் கிடைக்கும். நல்ல ஒரு உற்சாகமாக இருக்கும். இதெல்லாங்க இன்றைக்கி அறுத்த அறுவடைங்க, பங்கனப்பள்ளி மா மாம்பழங்க இதெல்லாம். அது மாதிரி நீங்கள் மாற்றிக்கிங்க, ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும் மனசுக்கும். நல்ல ஒரு நீங்கள் ஈவினிங் மேலே போகும்போதே அவ்வளோ ஒரு அருமையான வாசனை வீசுங்க. ஒரு பார்க்கறதுக்கே உங்களுக்கு வந்து ஒரு மனதுக்கு ஒரு தெம்பு தரக்கூடிய, ஒரு பிரச்சனையிலேருந்து விடுபடக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சூப்பரான ஒரு மேலே நீங்கள் போகும்போதே அந்த அளவுக்கு ஒரு இன்பமாக இருக்கும் அந்த இடம் பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி நீங்களும் செடிங்களாம் வச்சு பயன் அடையணும்னு வேண்டிக்கிறேங்க. அதெல்லாம் எவ்வளோ இடம் இருக்கோ அந்த சின்ன இடத்துக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன செடிங்களை வாங்கி வைக்கலாம். பெரிய மரங்கள் தான் வாங்கி வைக்கணும்னு இல்லை. இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஏர்கிராஃப்டிங் மெத்தடில் நிறைய செடிங்க வந்துச்சு. அது மாதிரியான செடிங்களை நீங்கள் வைக்கலாம். அது மாதிரி இன்னும் பல செடிகளை வச்சு நீங்கள் பயன்படணும்னு வேண்டிக்கிறேங்க. இது வந்து தாய் மேங்கோ. இது வருஷத்துக்கு மூணு முறை காய்க்கக்கூடிய தாய் மேங்கோ. இது நிறைய பூ வச்சுருக்கு. அதே மாதிரி நீங்களும் வாங்கி வையுங்க. இது வந்து சீதா, ராம் சீதா ரெண்டு மூணு முறை பூ வச்சு ஒட்டிச்சு, இப்போ திருப்பி வச்சுருக்கு. செண்பகம் இது நல்ல அருமையான வாசனை வீசக்கூடியது. ஸோ இது மாதிரி நிறைய பூச்செடிகள், பழச்செடிகளும் வச்சு பயன்படணும்னு கேட்டுக்கிறேங்க. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய நாளாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். Happy gardening. Thank you. இது பாருங்கள் எலுமிச்சங்க. இது சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.